தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது திருவாரூர் மாவட்டம் Thiruthuraipoondi புதிய பேருந்து நிறுத்தத்திலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் மாயவரம் செல்லும் சாலையில் தண்டலைச்சேரியில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான அரிவாட்டாய நாயனார் வணங்கிய மற்றும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான கோச்செங்கட் சோழநாயனாரால் கட்டப்பட்ட மாடக்கோவில் வகையை சார்ந்த மிகவும் பழமை வாய்ந்த நீள்நெறிநாதர் சிவாலயத்தை பற்றி பார்க்கலாம். இன்று தேவார பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்தாறு சிவாலயங்களில் இதுவும் ஒன்றாகும். கோச்செங்கட் சோழ நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவர் ஆவார். இவரால் கட்டப்பட்ட எழுபது மாடக் கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். கோவில்களின் அமைப்புகள் ஏழு வகைப்படும். அதில் ஒன்றுதான் மாடக்கோவில். பெருங்கோவில் என்றும் அழைக்கப்படும். இது யானைகள் ஏற இயலாத வண்ணம் குறுகிய படிக்கட்டுகளுடன் பூமி மட்டத்திற்கு மேலே அமைக்கப்படுவதே மாடக்கோவிலாகும். இறைவன் பெயர் ஸ்திரபுத்தீஸ்வரர், நீர்நெறி நாதர். இறைவியார் பெயர் ஞானாம்பிகை. தல மரம் குருந்தை மரம். தீர்த்தம் ஓமக தீர்த்தம். வழிபட்டோர் வியாக்ரபாதர், பதஞ்சலி ஆகியோர். தேவாரப் பாடல்கள் இயற்றியவர் திருஞானசம்பந்தர். திருத்துறைப்பூண்டியிலிருந்து மாயவரம் செல்லும் மெயின் ரோட்டில் சுமார் மூன்று கிலோமீட்டர் சென்றவுடன் Thandalaichery பெயர்பலகை வரும். அதனை தாண்டி ஐம்பது மீட்டர் சென்றவுடன் வலது பக்கத்தில் கோவில் குளம் காணப்படும். அதன் எதிரிலுள்ள சிறிய சாலையில் சென்றால் சாலையின் கடைசியில் கோபுரமின்றி காணப்படும் மதில் சுவர் நம்மை வரவேற்கின்றது. அந்த மதில் சுவரின் பிரதான நுழைவு வாயிலின் இருபுறமும் நந்தி படுத்தவாறு சுதை சிற்பமாக அமைக்கப்பட்டுள்ளது. நாங்கள் சென்றபோது கோவிலை புதுப்பிக்கும் பராமரிப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. கோவிலினுள் நுழைந்தவுடன் நுழைவு வாயிலின் எதிரே கொடிமரத்து விநாயகர் உள்ளார். கொடி மரமில்லை. கொடிமரமின்றி பலிபீடம் காணப்படுகின்றது. அதன் எதிரில் நந்தி தேவன் காணப்படுகின்றார். அம்மன் சன்னதி சுவற்றில் சந்திரனுக்கு ஒரு சிறிய தனிச்சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது.
கோவில் மதில் சுவரின் உள்புற சுற்றில் ஸ்ரீ சூரியன், ஸ்ரீ பைரவர், அஷ்டவக்கிரர் பூஜித்த லிங்கம், கூர்மபங்கமூர்த்தி, ஸ்ரீ பதஞ்சலி முனிவர் பூஜித்த லிங்கம் மற்றும் அம்பாள், உரோமசர்பர் பூஜித்த லிங்கம், வியாக்ரபாதர் பூஜித்த லிங்கம், ஸ்ரீ பூர்ணபுஷ்கலா சமேத ஸ்ரீ ஐயனார், ஸ்ரீ சனீஸ்வரர் மற்றும் நவக்கிரகங்கள் அமைந்துள்ளன. அதனையடுத்து ஸ்ரீ அரிவாட்டாய நாயனாருக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. கோவிலினுள் நுழைந்தவுடன் வலது பக்கத்தில் அம்பாள் ஸ்ரீ ஞானாம்பிகைக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. அம்பாள் நின்ற கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். அம்பாள் சன்னதியின் சுவற்றில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் புகைப்படம் காட்சியமைக்கப் பெற்றுள்ளது. கோவிலின் முன்மண்டப சுவற்றில் அரிவாட்டா நாயனாரின் வரலாறு ஓவியமாக வரையப்பட்டுள்ளது. விநாயகரை வணங்கிவிட்டு உள்ளே செல்லும்போது மேல்புறத்தின் இரு பக்கத்திலும் அரிவாட்டாய நாயனார் மற்றும் அவரது மனைவி இருப்பதும், அரிசியும் மாவடவும் கொட்டுவதும், இறைவனின் திருக்கரம் வெளிப்பட்டு நாயனாரை தடுப்பதும், நாயனாருக்கும் அவர்தம் மனைவியாருக்கும் இறைவன் ரிஷபருடராக காட்சி தருவது முதலியவை சிற்பங்களாக கல்லில் வடிக்கப்பட்டுள்ளது. கருவறையில் சிவபெருமான் லிங்க வடிவில் காட்சியளிக்கிறார். இவரை நேரில் வந்து வேண்டிக் கொள்ளும் அனைத்து நியாயமான வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தருகின்றார். கோவில் கருவறையின் இடது பக்க சுவரில் தட்சிணாமூர்த்தி காட்சியளிக்கிறார். கருவறையின் இடது பக்கத்தில் விநாயகருக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. அதனருகில் கருவறையின் பின்பக்கத்தில் நாயனார் வணங்கிய சுயம்புலிங்கம் ஸ்தல விருட்சமான குருந்த மரத்தினடியில் அமைந்துள்ளது. அதனருகில் கருவறையின் வலது பக்கத்தில் முருகப்பெருமான், வள்ளி தெய்வானையோடு தனி சன்னதியில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். அவர் சன்னதியின் இரு பக்கத்திலும் ஸ்ரீ இடும்பன் சாமிகள் மற்றும் ஸ்ரீ கடம்பன் சுவாமிகள் காட்சியளிக்கின்றனர். இதற்கு அடுத்து பதினெட்டு படிகளோடு ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். தல வரலாறு. அரிவாட்டாய நாயனார். முன்னொரு காலத்தில் தற்பொழுது கோவில் அமைந்திருக்கும் தண்டலச்சேரிக்கு கிழக்கே சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கண்ணமங்கலம் என்ற ஊரில், இந்த ஊர் தற்போது கண்ணந்தங்குடி என அழைக்கப்படுகிறது, வேளாளர் குலத்தில் தாயனார் என்ற சிவனடியார் அவதரித்தார். இவர் சிவனடியார்களிடத்தில் மிகவும் அன்பு கொண்டிருந்தார். இவர் பெரும் செல்வந்தர் ஆவார். தண்டலச்சேரியில் அருள்பாலிக்கும் இறைவனுக்கு நாள்தோறும் சம்பா அரிசியில் உணவும் செங்கீரையும் மாவடவும் நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்து வந்தார். இவரது மனைவியும் இவரைப் போலவே இறைவனிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். இவர்களுக்கு ஒரு சமயம் வறுமை ஏற்பட்டது.
வறுமையைக் கண்டு அடியார் மனம் தளராமல் தெய்வத் திருப்பணியை விடாமல் செய்து வந்தார். கூலிக்கு ஆள் வைத்து நெல் அறுத்து வந்த இவர் வறுமை காரணமாக தானே கூலிக்கு நெல் அறுக்கச் சென்றார். செய்த வேலைக்கு கூலியாக கிடைக்கும் நெல்லைக் கொண்டு இறைவனுக்கு நைவேத்தியம் செய்து வந்தார். பின்னரும் இவரை இறைவன் சோதிக்க நினைத்தார். இவருக்கு கூலியாக கிடைத்ததெல்லாம் இறைவனுக்கு நைவேத்தியம் செய்ததால் இவரது குடும்பத்திற்கு உணவில்லாமல் போனது. இவரும் இவரது மனைவியும் கீரையை மட்டும் சாப்பிடத் தொடங்கினர். நாளடைவில் கீரைக்கும் பஞ்சம் ஏற்பட்டது. அப்போது தண்ணீரை குடித்து வாழத் தொடங்கினர். இறைவனுக்கு நைவேத்தியம் செய்வதற்காகவது நெல் கிடைக்கிறதே என்ற மகிழ்ச்சியில் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் இவர் இறைவனுக்கு நைவேத்தியம் படைப்பதற்காக செந்நெல், கீரை, மாவடு ஆகியவற்றை ஒரு கூடையில் சுமந்து கொண்டு புறப்பட்டார். சாப்பிடாத காரணத்தால் இவரை பசி வாட்டியது. அவரது மனைவிக்கும் பசி மயக்கம். தாயனார் பசியினால் கீழே விழப்போனார். அவரை மனைவி தாங்கிக் கொண்டார். கூடையில் சுமந்து வந்த நைவேத்திய பொருள்கள் நிலத்தில் விழுந்து சிதறின. சிவபெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்ய கொண்டு சென்ற பொருள்கள் யாவும் இப்படி ஆகிவிட்டதே, நான் எதைக் கொண்டு இப்போது நெய்வேத்தியம் செய்வேனென்று தாயனார் மனம் கலங்கினர். அவருக்கு உயிர் வாழவே விருப்பமில்லை. எனவே தம்மிடம் நெல் அறுக்க வைத்திருந்த அரிவாளை எடுத்து தன் கழுத்தை அரிந்து தன்னை மாய்த்துக் கொள்ள துணிந்தார். அவரது பக்தியின் ஆவேசத்தைக் கண்டு உடன் வந்த மனைவி திகைத்தாள். தன் மாங்கல்யத்தை எடுத்து கண்ணில் ஒற்றிக்கொண்டு இறைவனை வேண்டினாள். அப்போது நைவேத்திய பொருள் விழுந்த இடத்தில் வெடிப்பு ஏற்பட்டு உள்ளிருந்து ருத்ராட்ச மாலையும் திருநீரும் அணிய பெற்ற திருக்கரம் ஒன்று வெளிப்பட்டது. அத்திருக்கரம் தாயனாரின் கையை பற்றியது. மாவடுவை கடித்துச் சாப்பிடும் சப்தமும் கேட்டது. இறைவனின் திருக்கரம் பட்டவுடன் மெய்மறந்து நின்றார் தாயனார். தாயனாரின் பக்தியே மெச்சிய இறைவன் இத்தலத்தில் பார்வதியுடன் ரிஷப வாகனத்தில் தோன்றினார். அன்பனே, வறுமையிலும் எமக்கு அமுதூட்டத் தவறாத நீயும் உன் மனைவியாரும் என்னை அடைவீர்களாக என்று அருளினார். அவ்வாறே தாயனாரும் அவரது மனைவியாரும் சிவபாதம் சென்றடைந்தனர். அரிவாளால் தம் கழுத்தை தாமே அறியத் துணிந்தமையால் இவருக்கு அரிவாட்டாய நாயனார் என்ற சிறப்பு பெயர் ஏற்பட்டது. அன்றிலிருந்து இங்கு சிவபெருமானுக்கு தினமும் நெய்வேத்தியமாக சம்பா அரிசி, சமைத்த கீரைகள் மற்றும் மாங்காய் ஊறுகாய் வைத்து பூஜை நடைபெறுகிறது. இக்கோயிலை கட்டிய கோச்செங்கட் சோழ நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவர் ஆவார். சிவபெருமானுக்கு எழுபது மாடக் கோயில்கள் கட்டியவர். ஒருமுறை இவருக்கு குஷ்ட நோய் ஏற்பட்டது.
நோய் தீர எவர் பல திருத்தலங்களுக்கு சென்று வேண்டிக் கொண்டும் நோய் தீர்ந்த பாடில்லை. அதனால் மிகவும் வருந்திய மன்னன் சிவபெருமானிடம் மனமுருக வேண்டினான். மன்னனுக்கு ஆறுதல் அளிக்க சிவபெருமான் அசரீரியாக தோன்றி, கல்மாடு புல்திங்கும் திருத்தலத்திற்கு நீ சென்று வணங்கினால் உன் நோய் தீரும் என்றார். மன்னனும் அப்படி ஒரு தலத்தை தேடி அலைந்தான். ஒருமுறை இத்தலத்திற்கு வழிபாடு செய்ய வந்தபோது சிவனுக்கு அணிவிக்க அருகம்புல்லால் ஆன மாலையை கையில் ஏந்தி வந்தான். அப்போது சிவனுக்கு எதிரில் இருந்த நந்தி அந்த அருகம்புல் மாலையை இழுத்து தின்றது. இதைக் கண்ட மன்னனுக்கு சிவபெருமான் கூறியது நினைவுக்கு வந்தது. அவனது குஷ்ட நோயும் நீங்கியது. மனம் மகிழ்ந்த மன்னன் இந்த கோயிலுக்கு திருப்பணிகள் செய்து இறைவனை வழிபட்டான். இத்தலத்தில் நந்தி புல்லை தின்பதற்காக கழுத்தை திருப்பிய நிலையில் இருப்பதை இன்றும் பார்க்கலாம். அன்றிலிருந்து இத்திருத்தலத்தில் வேண்டிக் கொண்டால் குஷ்ட நோய் தீர்க்கும் தலமாக இருக்கின்றது. திருஞானசம்பந்தர் இத்தலத்து இறைவன் மேல் பாடியருளிய தேவார பதிகத்தில் சிதைந்து போன மூன்று பாடல்கள் போக மீதி எட்டு பாடல்கள் கிடைக்கப் பெற்றுள்ளன. அவற்றில் உதாரணத்திற்கு ஒரு பாடலை பார்க்கலாம் இப்பொழுது. விரும்புந் திங்களும் கங்கையும் விம்மவே சுரும்புந் தும்பியுன் சோர்சடை யார்கிடங் கரும்புஞ் செந்நெலும் காய்கமு கின்வளம் நெருங்குந் தண்டலை நீணெறி காண்மினே. இக்கோவிலின் சிறப்பம்சங்கள் சிலவற்றை பார்க்கலாம் இப்பொழுது. நூபுரகங்கை என்னும் ஓமக தீர்த்தம் உள்ள தலம். ஆமையின் செருக்கை அடக்க அதன் தோலை உரித்து ஆடையாக அணிந்து கூர்மப்பங்க மூர்த்தியாய் நின்ற தலம். கோச்செங்க சோழனுக்கு ஒருபிடி அருகம்புல்லால் தீராத நோயினை தீர்த்து வைத்த தலம். கோச்செங்க சோழ மாமன்னன் கட்டிய மாடக்கோவில். ஞானப்பால் அருந்திய திருஞானசம்பந்தன் பதிகம்பாடிய திருத்தலம் இந்த தலம். உச்சிகால பூஜைக்கு உரிய நேரத்தில் வர முடியாது தன்னை மாய்த்துக் கொள்ள நினைத்த அரிவாட்டாய நாயனார் வழிபட்ட தலம். தண்டலையார் சாதகமென்னும் நூல் பாடியவரின் புலமையை போற்றி சிவபெருமான் படியில் பரிசாக தங்க காசுகளை வைத்து பெருமையடைந்த படிக்காசு புலவர் வாழ்ந்த தலம். தை மாதம் திருவாதிரை திருநாளில் அரிவாட்டாய நாயனாருக்கு தில்லைவாழ் அம்பலவாணன் பஞ்சமூர்த்தியுடன் காட்சி கொடுத்து முக்தியடை செய்த திருத்தலம். சோழனின் நோயை தீர்க்க வேண்டி நின்று தருவித்த புள்ளையுண்ண தலை சாய்த்த நந்தியுள்ள திருத்தலம். பொதுவாக சிவனின் நெற்றியில் காணப்படும் கங்கை நதி இக்கோயிலில் அவரது காலடியில் அமர்ந்திருப்பதைக் காணலாம். இவ்வளவு சிறப்புகள் கொண்ட இக்கோவிலை நம் வாழ்நாளில் ஒரு முறையேனும் நேரில் சென்று தரிசனம் செய்து சிவபெருமானின் அருளை பெறுவோம். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் கோயில் திறந்திருக்கும்.
Thiruthuraipoondi புதிய பேருந்து நிறுத்தத்திலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் மாயவரம் செல்லும் சாலையில் Thandalaichery அமைந்துள்ளது. திருவாரூர் Thiruthuraipoondi பேருந்து வழித்தடத்தில் வருவோர் கோயில் வாயிலில் இறங்கலாம். இத்தலத்திற்கு பக்கத்தில் மணலி புகைவண்டி நிலையம் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து அறுபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், மாயவரத்திலிருந்து அறுபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், திருச்சியிலிருந்து நூற்று இருபத்திரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், தஞ்சாவூரிலிருந்து அறுபத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து முன்னூற்று இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. அருகிலுள்ள விமான நிலையம் திருச்சிராப்பள்ளி சர்வதேச விமான நிலையம். திருத்துறைப்பூண்டியில் ரயில்வே ஸ்டேஷன் அமைந்துள்ளது. அங்கிருந்து கோவில் சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தொடர்ந்து ஆதரவு தரவும் எங்கள் பதிவை பதிவேற்றம் செய்து உடன் உடனடியாக பார்க்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி, வணக்கம்.